இல்ல இல்ல, தமிழீழம் மெல்லச்சாகும்.
இல்லை இல்லை,
அந்த கவிதையை முழுதாக படித்தீர்கள் என்றாலே புரியும். என்றொரு பேதை சொன்னான் என்றுதான் அந்த பாடல் முடிகிறது. அதனால நீங்கள் அதை பற்றியும் அந்த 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 ஒரு வார்த்தையை மாத்திரம் பாதியாக வைத்துக் கொண்டு அந்த பாடலை சொல்லக்கூடாது. பாரதி அப்படி சொல்லவே இல்லை. Tamil மெல்ல சாகும் என்று சொல்லவே இல்லை. எந்த ஒரு பேதை, அந்த அடுத்த வார்த்தையை அதையும் சேர்த்து படிச்சு பாருங்க.
நன்றி. நீ அடுத்ததாக ஒன்றே ஒன்று, அவர் சொல்லியது போல மெல்ல Tamil இனி சாகும் இல்லை. இது போன்ற மாநாடுகள் உருவாக்கப்பட்ட பின்னர் மெல்ல Tamil இனி வெல்லும், அதுதான் உண்மையும் கூட. அப்படி ஒரு நூலும் அண்மையிலே வந்திருக்கிறது. கட்டுரையாளர் அவர்களுக்கு நன்றி.
இது கேள்வி இல்லை, ஒரு சேர்ப்பு தான். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு நோக்கத்துல மக்கள் வந்த இடம் ரெண்டு தான், தமிழகம், வங்காளம். அதனால இந்தியாவுக்கு வரக்கூடிய அத்துணை வெளிநாட்டவர்களும் கற்ற ரெண்டு மொழி தமிழும் வங்காளம் தான். அந்த வகையில் தமிழுக்காக முதன் முதலாக ஃபெப்ரிசியஸ் கல்வி கற்றுக்கொள்வதற்காக Fabricius the Malabar and English dictionary என்று போட்டிருக்கிறார். 1779 வெப்பேரியில சென்னையில தான் முதல் அச்சகம். அது மலபார் என்பது Tamil மொழியை தான் வெளிநாட்டவர்கள் குறிப்பிட்டார்கள். அடுத்து வெளிநாட்டவர்கள் கற்றுக்கொள்வதற்காகவே ஒரு தனி புத்தகம், ஒரு நாண்டிடைல் போட்டிருக்காங்க. அந்த நாண்டிடைல் வேற ஒன்றும் இல்ல, பரமார்த்த குருவின் கதை. இந்த பரமார்த்த குருவின் கதை 7 கதையும் தமிழில் கொடுத்து, அதற்கு அடுத்து அதனுடைய விளக்கம் டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ்ல கொடுத்து, மூன்றாவதாக இண்டெக்ஸ் என்று சொல்லி, அதாவது பொருள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருளும் கொடுத்து 1822 அச்சானது. அது இந்தியாவில் அல்ல, லண்டனில். லண்டனில் தமிழில் அச்சான ஒரு முக்கியமான புத்தகம் ஜார்ஜ் பாபிங்டனுடைய இதில் இருக்கு. அந்த முன்னுரையில் தான் இதை கொடுத்திருக்காங்க. வெளியில போறவங்க அத்தனை பேரும் Tamil கத்துக்கணுங்கிற, இந்தியாவுக்கு போகக்கூடிய அத்தனை பேரும் Tamil கத்துக்க விரும்புகிறாங்க. அதற்காகவே இந்த நூலை போட்டதாக அங்க கருத்து தெரிவிக்கிறார்கள்.
இதுகாரும் பொறுமையாக என்னுடைய கட்டுரையை செவிமடுத்த அனைவருக்கும், குறிப்பாக இங்கே என்னுடைய ஆய்வு கட்டுரைக்காக வந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற பேராயர் ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கும், பாஸ்டர் ஸ்டான்லி அவர்களுக்கும், என் அன்பு கண்மணி கலையரசன் அவர்களுக்கும், அன்பு நண்பர் தேவநிதி அவர்களுக்கும், இங்கே வந்து இந்த ஆய்வு அரங்கிலே கலந்து கொண்டிருக்கிற என் நண்பர் பசிலுதீன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், இதில் பங்கு பெற்றிருந்த ஒவ்வொருவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முடிவுரையாக சில சொற்கள். கட்டுரையாளர்கள் மூவருமே தங்களுடைய பணியை மிகச் செம்மையாக செய்திருக்கிறார்கள்.
தகவல் கேட்குறேன். இந்த
வசந்த ஸ்டான்லி அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே மிக விரிவாக சொன்னதை நான் சொன்னேன். இங்கே பக்கத்திலே கோவை மாவட்டத்திலே சோமனூர் என்ற ஒரு ஊர், மிகப்பெரிய பேராலயம் அங்கே இருக்கிறது. LD Samikannu பிள்ளை அவர்கள் இந்த இந்தியன் யூஃபர்மிக்ஸ் என்கின்ற ஒரு அருமையான நூல், கண்ணகி மதுரையை எப்பொழுது எரித்தாள் என்பதை நம்முடைய ஐந்திரம் கொண்டு, ஐந்திரம் என்பது பஞ்சாங்கம், அந்த ஐந்திரம் கொண்டு, பஞ்சாங்கம் என்பது நமக்கு வடமொழி சொல், நல்ல சொல் இருக்கும்போது ஐந்திரம். பாவாணர் போன்ற பெருமக்கள் ஐந்திரத்தை முத்திரம் என்றும் கூட அவர்கள் அந்த காலத்திலே சொன்னார்கள். அந்த ஐந்திரம் கொண்டு சங்க இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் வானநூற் புலமையோடு சொன்னவர் LD Samikannu பிள்ளை அவர்கள். இப்பொழுது கோவையிலே முதல்வர் கலைஞர் அவர்களால் நடத்தப்பெறுகின்ற இந்த மாநாட்டில் அவர்களை பற்றி நாம் நினைவு கூறுவது உண்மையிலேயே நல்லது. அவருடைய கிறிஸ்தவத்தின் பங்களிப்போடு தொடர்புபடுத்தி பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு வியப்பாக இருக்கிறது. அன்பர் ஒருவர் கேட்டார், அது மட்டுமல்ல, தொல்காப்பியத்தை மழவை மகாலிங்கர் 1848 பதிப்பித்தார். 1858 W Joyce Samuel பிள்ளை அவர்கள் தொல்காப்பியத்தை நன்னூலோடு ஒப்பிட்டு பதிப்பிக்கிறார்கள். முதல் முதல் தொல்காப்பிய மூல நூல் பதிப்பு அதுதான். அதற்கு முன்னர் தொல்காப்பிய மூல நூல் பதிப்பிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால், பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்தை இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள் என்று பழைய காலத்திலே ஒரு Tamil வளர்ந்த ஒரு சிறப்பு பாயிரமாக வில்லிபுத்தூரார் பாரதத்தினுடைய பரந்தருபார் பாடிய பாயிரம் நமக்கு தெரியும். அதுபோல அந்த Tamil காலந்தோறும் நமக்கு வளர்ந்து கொண்டே வருவதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும், காலையிலே அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, சமயம் தோறும் நின்ற தையல், சமயம் தோறும் நின்ற தையலாக Tamil வளர்ந்து வந்திருக்கின்றது. ஐரோப்பியருடைய பணி ஏராளமான பணி. திருக்குறளை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அவர்கள்தான். 15ஆம் நூற்றாண்டிலே இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு சமய மாநாடு நடக்கிறது. 15ஆம் நூற்றாண்டு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாநாட்டிலே உலகமெங்கும் இருந்தும் தத்துவ அறிஞர்கள் வருகிறார்கள். போர்த்துகீசிய பாதிரியார் ஒருவர் அங்கே உரையாற்றும் போது சொல்லுகிறார், அதை தனிநாயகமுடையவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் சொல்லியது இதுதான்: நீங்கள் சமய தத்துவத்தை பொதுமறையை தேடுகிறீர்கள். மயிலாப்பூரில், அவர் சொன்ன சொல், மயிலாப்பூரில் வாழுவர் என்று ஒருவர் இருந்தார். வள்ளுவரைத்தான் அவர் வாழுவர் என்று சொல்லுகிறார். அந்த வாழுவர் கூறிய நூல் சமய பொதுமையான நூல் என்று சொல்லுகிறார். தமிழிலே அச்சாவதற்கு முன் ஆங்கிலத்திலே அச்சாயிற்று என்று சொன்னேன் முன்னுரையிலே. அதற்கு முன்னரேயே 1740 லத்தீனில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
1740. இப்படி காலந்தோறும் தமிழுக்காக அவர்கள் ஆற்றியிருக்கின்ற உரை. சீகன்பால்க் அவர்களை பற்றி சொன்னார்கள். தொடக்க காலத்தில் தமிழை கற்று, நாம் இப்பொழுது Tamil எழுத்து கற்பதற்கு எவ்வளவு துயரப்படுகிறோம் வரி வடிவங்களை பற்றி அவர் எழுதுகிறார். இந்த வரி வடிவ எழுத்துக்கள் எல்லாம் மிக அழகானவை என்று எழுதுகிறார். சீகன்பால்க் அவர்கள் எழுதுவது Tamil வரி வடிவ எழுத்துக்கள் எல்லாம் மிக அழகானவை என்று சொல்லி, இங்கிருந்து அவர் சொந்த தாய்நாடு போகும்போது தமிழை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னோடு Tamil தெரிந்த ஒரு வேலையாளையும் அழைத்துக் கொண்டு அவரோடு உரையாடி Tamil கற்றவர் அவர். பதிவு செய்கிறார், தன்னுடைய வரலாற்றிலே அவர் பதிவு செய்கிறார். அவர் சொல்லியது போல தரங்கம்பாடி அகராதி மட்டுமல்ல, அச்செழுத்துக்கள் அவருக்கு மிகப்பெரிய அச்செழுத்துக்களாக வந்தபோது காகிதத்தாள் பற்றாக்குறையினாலே இவ்வளவு பெரிய அச்செழுத்தை பயன்படுத்துவதா என்று தன்னுடன் தன் ஊரிலேயே இருக்கின்ற ஒருவரை அழைத்து சிறிய அச்சுருவங்களை உருவாக்கியவர் அவர்தான். அச்செழுத்துக்களை சின்ன சின்ன ஃபான்ஸ் என்று இப்பொழுது சொல்லுகிறோம், அதுபோல காகித பற்றாக்குறையினாலே ஒரு காகித ஆலையை நிறுவினார். மை பற்றாக்குறையினாலே மை உருவாக்குகின்ற ஒரு ஆலையை உருவாக்கினார். இதெல்லாம் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் சீகன் பால்கு செய்த அவர்கள் தமிழுக்காக செய்த அவர்கள் தவத்துறையை சார்ந்தவர்கள். ஆனால் தவத்துறையை காட்டிலும் தமிழ்துறைக்கு அவர்கள் அதிகமாக செய்திருக்கிறார்கள். அது உண்மையிலேயே Tamil செய்த தவம். அது உண்மையிலேயே Tamil செய்த தவம். இப்படியெல்லாம் அவர்கள் உருவாக்கி இருப்பதை பார்க்கும் பொழுது, அவர்கள் அண்மையிலே ஒரு நூல், சென்ற நூற்றாண்டிலே வந்த நூல்தான், சரஸ்வதி மகாலை பற்றி அவர்கள் பேசினார்கள். இங்கே நூலகர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார். The last days of Bishop Heber என்ற ஒரு நூல் சரவஜ மகாலிலே அந்த நூலகத்தில் இருக்கிறது. அந்த நூலிலே தமிழை பற்றியும் தமிழுக்கு அவர்கள் ஆற்றிய தொண்டை பற்றியும் சர்வோஜி மகாராஜா என்னென்ன செய்தார் என்பதை பற்றியும் சொல்லுகிறார். ஒரு மில்டனுக்கு ஒரு மன்னரை போல கிரிட்டிக் நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆங்கிலம் தெரிந்த ஒரு மன்னர் இந்தியாவில் இவர்தான் என்று சொல்லி அவரை போல மில்டனை பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லை என்று அவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி உடனோடு இருந்தும் உறவாடியும் தான் அவர்கள் தமிழை வளர்த்திருக்கிறார்கள். 2-3 நூற்றாண்டுகளாக தமிழுக்கு அவர்கள் செய்தது. 15ஆம் நூற்றாண்டில் திருக்குறள், லத்தீன். அதே போல இன்னொருவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர், அவர் இல்லையே the Indian thought and development என்கின்ற நூலிலே திருக்குறளுக்காக இந்திய தத்துவத்தை முழுவதும் ஆராய்ந்த நூல் அந்த நூல். திருக்குறளுக்காக அவர் ஒதுக்கிய பக்கம் 5. What is the difference between Manu and Kural என்று ஆரம்பித்து அவர் எழுதுகின்ற சொற்கள் இருக்கின்றனவே அற்புதமான சொற்கள். பொதுநெறி சொல்லுகின்ற திருக்குறளை போல் நான் கண்டதில்லை என்கிறார். ஏரியல் என்கின்ற ஒரு அறிஞர், மனித சிந்தனையினுடைய தூய வெளிப்பாடு Thirukkural. It is the purest and highest expression of human thought.